அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நட்பு ஆராய்தல், kural எண் 794. குடிப்பிறந்து தன் கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொழல் வேண்டும் நட்பு. நல்ல குடியில் பிறந்து தன் செயலால் தனக்கு பழி நேர்ந்து விடுமோ என்று பயப்படுபவனுக்கு எதையாவது கொடுத்தாவது அவனிடம் நட்பு கொள்ள வேண்டும். One has to make friendship with those who are born in a good family and also are afraid about the shame which they get out of their own actions. நட்பை போய் கொடுத்து எப்படிங்க கொள்வது? வாங்கி வேணால் கொள்ளலாம். யார்ட்டையாவது ஏதாவது நமக்கு ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னம்னா அவங்களோட நம்ம போய் நட்பு கொள்ளலாம். அவங்களால நமக்கு ஒரு 100 ரூபா வருமானம் உண்டு, அவங்களால நமக்கு ஒரு நல்ல புகழ்ச்சி கிடைக்கும், அவங்களோட ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அப்படின்னா நம்ம போய் அவங்களோட நட்பு கொள்ளலாம். ஆனால் எதையாவது கொடுத்தாவது எப்படிங்க போய் நட்பு கொள்வது? அப்போ நட்பு என்னங்க, வியாபாரமா? ஏதாவது பணத்தை கொடுத்து ஒருத்தர் நட்பு கொள்ள முடியுமா? அப்படி அல்லங்க. ரொம்ப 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 குறைவான மனிதர்கள், மனிதருள் மாணிக்கம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நபர்கள் யார் அப்படின்னா நல்ல குடியில் பிறந்திருப்பார்கள். ஏன் இந்த குடி குடி குடின்னு குடிக்காதன்னு சொன்ன வள்ளுவர் திருப்பி திருப்பி சொல்கிறார் அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் பிறந்த மனிதருக்கு இயல்பாகவே நல்ல ஒழுக்க பண்புகள் இருக்கும். அவனுக்கு மரபு வழியாகவும் வந்திருக்கும், உடன் வாழும் குடும்பத்தாரிடமும் இருந்தும் வந்திருக்கும். அப்படிப்பட்டவன் ஒரு நல்ல குடும்பத்தில் பிறக்கும் பொழுது நல்ல மனிதனாக இருப்பான் அப்படிங்கிறது தான் வள்ளுவர் எதிர்பார்க்கிறார். அதுலேயும் சிலது தப்பி போகும். Every law has its own exception அப்படின்னு ஆங்கிலத்தில் உண்டு. எல்லா விதிகளுக்கும் விதி விலக்கு உண்டு அப்படின்னு அதுக்கு பொருள். இதுக்கும் விதி விலக்கு உண்டு. அந்த விதி விலக்கை விட்டுருவோம், விதி எடுத்துப்போம். நல்ல குடும்பத்தில் பிறந்த மனிதர்கள் நல்ல மனிதர்களாக இருப்பார்கள். நல்ல குடும்பம் என்றால் ஒழுக்கமான குடும்பம், கல்வியறிவு பெற்ற குடும்பம், நேர்மையான குடும்பம், அறத்துடன் வாழும் குடும்பம் அப்படி எடுத்துக்கலாம். இந்த மனிதர் குடும்பத்தில் அந்த பிறந்துட்டதுனால மட்டும் அவர்கிட்ட போய் எதையாவது கொடுத்து நம்ம நட்பு கொள்ள முடியாது. தான் செய்யும் செயலுக்கு தான் பொறுப்பேற்க வேண்டும். பல பேர் என்ன செய்வாங்க, செயல் செஞ்சிருவாங்க, வெற்றி அடைஞ்சா இது என்னால் தாங்க ஜெயிச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. தோல்வி அடைஞ்சா அதுக்கு அவன் காரணம், இவன் காரணம், நேரம் சரியில்லை, வாஸ்து சரியில்லை, இப்படி ஏதாவது சொல்லுவாங்க. அதனால் தான் செய்யும் செயலுக்கு முதல்ல தான் பொறுப்பேற்க வேண்டும். அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று பொறுப்பேற்க வேண்டும்.
அப்போ நல்ல செயல் செஞ்சிட்டோம் அப்படின்னம்னா அதுக்காக நம்ம துள்ளி குதிக்க வேண்டியதில்லை. அது மனதுக்கு நிம்மதி தரும், மகிழ்ச்சியை தரும். அதை அளவோடு கொண்டாடி ஓரமாக வைத்து விட வேண்டும். தீய செயல் செய்திருக்கிறோம் என்றால், அந்த தீய செயலால் நமக்கு ஒரு கெட்ட பெயர் வரும் என்றால் அதற்காக நாம் நாண வேண்டும், வெட்கப்பட வேண்டும். அப்படி செயலை செய்யாமல் அஞ்ச வேண்டும், பயப்பட வேண்டும். ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக இந்த செயலால் நமக்கு பழி நேருமா என்ற ஒரு கேள்வியை கேட்டோம் என்றால் அந்த செயலை நாம் தொடமாட்டோம். பழி நேரக்கூடிய அந்த செயல்களை நாம் தொடமாட்டோம். அப்படி என்னங்க அந்த பழி நேரக்கூடிய செயல்கள்? குடிச்சிட்டு ரோட்டில் விழுந்து கிடக்கிறது, பொய் பேசுறது, சொன்ன நேரத்துக்கு வர்றது கிடையாது, எல்லாத்திலும் பித்தலாட்டம் பண்ணுறது, பணம் வாங்கி திருப்பி கொடுக்கறதில்ல, பிற நெல் விழையிறது, இந்த மாதிரி நிறைய எடுத்துக்கலாம். சூதாடுறது, புகைப்பிடிக்கிறது, கொள்ளையடிக்கிறது, திருடுறது, ஊழல் பண்ணுறது, பதவியில் இருக்கும் பொழுது அந்த பதவியை தவறாக பயன்படுத்துறது, அந்த பதவியை வைத்துக்கொண்டு பொருள் ஈட்டுவது, லஞ்சம் வாங்குவது, இப்படி எல்லாமே பழியை கொடுக்கக்கூடிய செயல்கள். இப்படி செஞ்சால் நமக்கு பழி வருமோ அப்படிங்கிற பயந்துக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நபர்களுடன், நல்ல குடியில் பிறந்து இப்படி பயந்து கொண்டிருக்கும் நபர்களுடன் நாம் நட்பு கொள்ள வேண்டும். எதையாவது கொடுத்தாவது நட்பு கொள்ள வேண்டும். என்னத்தைங்க போய் கொடுக்க முடியும்? மிக மிக முக்கியமாக ஐயன் சொல்கிறது நம்முடைய நேரத்தை கொடுக்கணும். பணம் அவங்க வாங்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க நல்ல குடியில் பிறந்திருக்காங்க. அவங்க பழிக்காக பணம் வாங்கினா பழின்னு நினச்சிக்குவாங்க. நம் நேரத்தை கொடுக்க வேண்டும், நம் அன்பை கொடுக்க வேண்டும், நம் ஆதரவை கொடுக்க வேண்டும். இப்படியெல்லாம் கொடுக்கும் பொழுது அவர்கள் நம்மிடம் நட்பாவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி நட்பானால் நமக்கு என்ன நன்மை? அதனால் நம் வாழ்க்கை சிறக்கும், நாமும் பழிபாவங்களுக்கு அஞ்சுவோம், நாமும் நல்ல மனிதராக மிளிர்வோம் அப்படிங்கிறதான் இந்த குறள் சொல்லக்கூடிய பொருள். ஒரு விபத்து நடந்தது, ரயில் விபத்து. சமீபத்தில் கூட நிறைய நடக்குது. ரயில்வே அமைச்சருங்கிறவர் அந்த இடத்துக்கு போவார், ஒரு ஆறுதல் சொல்லுவார், மருத்துவமனைக்கு போவார், கொஞ்சம் பணம் கொடுப்பாங்க, அதோடு முடிஞ்சு போயிடுதுங்க. ஆனால் லால் பகதூர் சாஸ்திரி என்ற ஒரு ரயில்வே அமைச்சர் இருந்தார். முன்னாள் பிரதமர், ரயில்வே அமைச்சராகவும் இருந்தார். அவர் ஒரு விபத்து நடந்தவுடன் தன்னுடைய அந்த ரயில்வே துறையை விட்டு விலகினார், ராஜினாமா செய்தார். அந்த மாதிரி ராஜினாமா செய்யணும்னா நீங்கள் ஒரு மனிதர், ஒரு அமைச்சர் கூட பொறுப்பில் இருக்க முடியாது. இருந்தாலும் ஒரு சிலர் தான் செய்யும் அந்த பொறுப்புகளுக்கு தானே தார்மீக கடமையேற்று அந்த பொறுப்பிலிருந்து விலகி கொள்ளுவார்கள். அப்படி சில மனிதர்கள் மாணிக்கம் நம்ம சொன்ன மாதிரி இருக்கிறாங்க. அவங்கள தேடி பிடிக்கணும், அவங்ககிட்ட போய் நட்பு கொள்ள வேண்டும். அதுதான் நம் வாழ்க்கை சிறப்பதற்கு சிறந்த வழி அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். குடிப்பிறந்து தன்கண் பழிநாணுவானை கொடுத்தும் குழல் வேண்டும் நட்பு. நாள் சிறக்கு நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வெள்ளிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு. நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.